திருத்தணியில் உதித்தருள் ஒருத்தன் மலை விருத்தனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலை. ஓம் சாய்ராம் நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள்சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவில் முருகப்பெருமான் குழந்தைகளாக வந்து காட்சி கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வையும், நீ இருக்கக்கூடிய பூஜையில 1000 தடைகள் வரட்டும், யாம் இருக்க பயமே என்று ஒரு வாசகத்தை வச்சு 48 நாட்கள் ஒரு சகோதரியால கொண்டு போக முடிஞ்சுது அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா இருந்தது. ரொம்ப மெய்சிலுக்கக்கூடிய பதிவை தான் நீங்க பார்க்க போறீங்க. அதனால வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. அதனால பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். சீதா அப்படின்ற ஒரு சகோதரிக்கு நடந்த அற்புதம் தான். அவங்களுக்கு வந்து வேல் வாங்கி வைத்து வழிபாடு செய்யணும். அதோட முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை அம்மாவோட வந்து ஒரு 6 இன்ச்சில் வந்து சிலை வாங்கி வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. இவங்களும் முயற்சி செய்யறாங்க, ஆனா அவங்களால வாங்கவே முடிய மாட்டேங்குது. அப்போதான் அவங்க நினைக்கிறாங்க, சரி எல்லாரும் வேல்மாறல் பூஜை செய்துகிட்டு இருக்காங்க, நாமும் வந்து எடுத்து முதல்ல செய்வோம், அதுக்கப்புறமாவது முருகன் நமக்கு வந்து வழி விடுறாரான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேல்மாறல் பூஜை 48 நாட்கள் எடுத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி இவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்லேயும் வந்து இவங்க தெளிவாக சொல்லிடுறாங்க, ஒரு 48 நாட்கள் வீட்டில் வந்து அசைவம் சமைக்க மாட்டாங்க, நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு வந்து நான் விரதம் இருக்க போகிறேன் அப்படின்னு இவங்க வீட்டில் சொல்லிட்டு தான் இந்த பூஜையை ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாட்கள் வந்து வேல்மாறல் பூஜை இவங்க எடுத்து செய்யும் போதே ஒரு வாய்ப்பு வந்து அமையுது, வேல் வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு அமையுது. உடனே வேல் வாங்கிட்டாங்க. வாங்கி வைத்து இவங்க அபிஷேகம் செய்யவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து அவங்களுக்கு நடந்த சம்பவங்கள் இதெல்லாம் அவங்க சொல்லும்போது, முருகன் ஏதோ கஷ்டம் கொடுப்பாருன்னு தெரியும், இவ்வளோ கஷ்டம் கொடுப்பாரா அப்படின்ற மாதிரி அவங்க நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அதில் வந்து அவ்வளோ என்னால் சொல்ல முடியல. அதில் ஒரு மிகப்பெரிய விஷயமா என்ன அப்படின்னா, இவங்களுடைய கணவருக்கு வந்து சரியான வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர் வேலைக்கு போயிட்டு வந்தாதான் இவங்களுக்கு சாப்பாடுன்ற மாதிரி ஒரு நிலைமை. அதோட அவங்களுடைய அம்மா அப்பாவுக்கு அடிக்கடி உடம்பு முடியாமல் ஆயிடுது. அவங்களுக்கு இடம் சம்பந்தமான ஒரு பிரச்சனையும் அவங்களுக்கு இருக்கு. அம்மா அப்பா இருக்கிற இடத்துல வந்து இடம் சம்பந்தமான பிரச்சனை ஒரு நாள் 2 நாள் பிரச்சனை இல்லைங்க, கிட்டத்தட்ட 25 வருஷமா அந்த இடம் பிரச்சனை வந்து அவங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. அவங்க அப்பா அம்மாவுக்கு சொந்தமான இடத்துக்கும் அந்த பக்கத்து மெனக்காரங்க இருக்கக்கூடிய இடத்துக்கும் தான் ரொம்ப நாள் பிரச்சனை. கிட்டத்தட்ட இது வந்து கோர்ட் வரைக்கும் போன ஒரு வழக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப நாள் பிரச்சனை, கிட்டத்தட்ட அதான் சொன்னாலும் 25 வருஷமா அந்த பிரச்சனையும் நடந்துகிட்டு இருக்கு. இதற்கு இடையில அம்மா அப்பாவுக்கு உடம்பு முடியாம ஆகுது. இவங்க காலையில எந்திரிக்கிறாங்க, அதுவும் 2 வயசு குழந்தை கையில வச்சுக்கிட்டு 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு பூஜை பண்ணி முடிச்சுட்டு திரும்ப அவங்கள போய் பார்க்கறது வர்றது, வீட்டு வேலையை பார்க்கறது, குழந்தைய பார்க்கறது, இவ்வளவு சிரமத்துக்கு இடையிலையும் அவங்க வந்து வேல்மாறல் படிக்கிறதை மட்டும் நிறுத்தவே இல்லை. எது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீ எவ்வளோ கஷ்டம் எனக்கு கொடுத்தாலும் பரவாயில்ல முருகா அப்படின்னு இவங்க கஷ்டம்னு சொல்லி அப்படி உட்காரும் போதெல்லாம் மெசேஜ் ஃபோன் எடுத்து பார்க்கும் போதெல்லாம் யாம் இருக்க பயமேன்ற அந்த ஒரு வாசகம் கொடுக்குற நம்பிக்கை இருக்கு பாருங்க. அந்த ஒன்றை வச்சுக்கிட்டே இவங்க அந்த 48 நாட்கள் நல்லபடியாக முடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அவங்க அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கிற விதமாக ஒரு ஒரு விஷயமா அவங்களுக்கு நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. அந்த இடம் பிரச்சனையில என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு நாள் ரொம்ப சண்டையில அவங்க எதிர்த்தரப்பு ஆளுங்க வந்து அவங்க அம்மா அப்பாவை அடிக்க கூட அடிச்சிட்டாங்க. அது திரும்ப வந்து போலீஸ் கேஸ்லாம் ஆயிருக்கு. ஆனால் எதிர்பார்க்கவே இல்லையா, மறுநாள் அந்த இடத்துக்கு ஆப்போசிட் இடத்துக்கு சொந்தக்காரங்களே நேரடியாக வந்து இவங்ககிட்ட பேசி, அதாவது சமரசமாக பேசி இதை நம்மளே வந்து பேசி தீர்த்துப்போம் அப்படின்னு சொல்லி சுமூகமாக வந்து இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கு. அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட 25 வருஷமாக ஒரு இடம் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு பிரச்சனை வாலண்டியராக அவங்களே வந்து நம்மளே சுமூகமாக சமரசமாக போயிடலாம் அப்படின்ற அளவுக்கு வந்து பேசிட்டு போயிருக்காங்க. அது காரணம் என்னன்னா, இவங்க முருகன்கிட்ட அவ்வளோ அழ, என் அப்பா அம்மாவுக்கு நிம்மதி இல்லாமல் இருக்குது, உலகமே என் அப்பா அம்மா தான், அவங்களுக்கு ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை எவ்வளோ நாளைக்கு தான் நீ கொடுப்ப முருகா, நிம்மதியே இல்லாமல் அவங்க இருக்க அந்த இடத்துக்காக வேண்டி எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ சண்டையை பிரச்சனையை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, நீ கண்ணார இதை பார்த்துக்கிட்டு தானே இருக்க, எங்களுக்கு ஒரு வழியே நீ காமிக்க மாட்டியா அப்படின்னு அவ்வளோ மனமுருகி அழுவாங்களாம். அந்த மறுநாளே வந்து அவங்க இப்படி சொன்னதும் அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. அப்பா வந்து ஒரு நாள் வந்து குழந்தைங்களை என்ன எது நீ பார்க்க மாட்ற, எதுக்கு நீ வந்து அசைவம்லாம் சமைக்க மாட்ற, குழந்தைங்களை கவனிக்க மாட்ற அப்படின்னு அவ்வளோ சத்தம் போட்டிருக்காரு அப்பா. அதே அப்பாவே வந்து, அம்மா உன் முருகன் இருக்காம்மா, அவன் தாம ஏதோ ஒரு சித்து விளையாட்டு விளையாடி இருக்கான் அப்படின்னு அப்பா அவ்வளோ மனமுருகி சொல்லியிருந்தாராம். அது வரைக்கும் வீட்டில் அசைவம் சமைக்கல அது இதுன்னு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து காதில் போட்டுக்கவே மாட்டேன், நீங்கள் யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் அந்த 48 நாள் விரதம் முறையை நான் நல்லபடியாக நான் இருந்து முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி இவங்க விரதம் இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நான் சொன்னல, இவங்களுக்கு வந்து 6 இன்ச்சில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட வாங்கி வைத்து இவங்களுக்கு பூஜை செய்யணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் அவங்க இருக்கிற நிலைமை எனக்கு தெரியும், ரொம்ப கஷ்டப்படுற ஒரு குடும்பம். இருந்தாலும் ஆசையை யார் விட்டது? இவங்க வந்து நிறைய இடம்லாம் சர்ச் பண்ணி பார்க்குறாங்க. இவங்க கேட்டு வச்சிருந்த இடத்துல வந்து சிலை இருக்குங்க, நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு வந்து இவங்க சொல்கிறாங்க. சரிங்கன்னு சொல்லும் போதே மறுநாள் இவங்க ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, புக் பண்ணலாம் அப்படின்னும் போது கேட்டால் அந்த சிலை வந்து சேல் ஆயிடுச்சு, இல்லை அப்படின்றாங்க. இவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போய் அழனா அழ, அப்படி ஒரு அழையா. ஏன்னா ரொம்ப ஆசையாக வந்து இவங்க வாங்கி வழிபாடு செய்யணும்னு வந்து இவங்க கனவே கண்டுட்டாங்க. கனவுலேயே அபிஷேகம் செய்கிற மாதிரிலாம் கனவு கண்டுட்டாங்க. திடீர்னு வந்து நம்ம கேட்டு வச்சிருந்த இடத்துல இருந்து அந்த சிலை வந்து இல்லைன்னு சொல்லிடுறாங்க. இவங்களுக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. அப்போதான் நம்ம வீடியோ பதிவை பார்க்குறாங்க. அப்போதான் வந்து நம்ம பூஜை பொருட்கள்லாம் சேல் பண்ணிட்டு இருக்கிறதை இவங்க பார்க்குறாங்க. அப்போ ஒருவேளை இந்த சகோதரிகிட்ட கேட்டோம் அப்படின்னா இவங்க கிட்ட முருகர் வந்து இருக்காரான்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி அவங்க கேட்குறாங்க. அது வரைக்கும் நம்ம வந்து முருகர் மயிலோடு இருக்கிற மாதிரி சிலை மட்டும் தான் வந்து நான் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வள்ளி தெய்வானை அம்மாவோட பெரிய சிலை வந்து நம்ம கிட்ட அப்போ இல்லை. அதனால வந்து இந்த தகவல் சொல்கிறேன், முருகர் சிலை மட்டும் இருக்குமா, வள்ளி தெய்வானை உங்களுக்கு வேணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வாரம் அப்படி ஆகும், கொஞ்சம் லேட் ஆகுங்க அப்படின்ற. சரி பரவாயில்லைங்க, எனக்கு வள்ளி அம்மா தெய்வானை அம்மா எப்போ வருவாங்கன்னு தெரில, அவங்க வரும்போது சொல்லுங்க நான் வாங்கிக்கிறேன், முருகரை வேணா எனக்கு வந்து ஆர்டர் போட்டுருங்க அப்படின்றாங்க. முதல்ல நம்மக்கிட்ட 6 இன்ச்சு முருகர் வாங்குறது அவங்க தான் வாங்குறாங்க. சரி நான் அவங்களுக்கு ஆர்டர் போட்டுட்டேன். போட்ட மறுநாளே அவங்க கைக்கு சேருது. அதற்கு முன்னாடி அவங்க ஏற்கனவே கேட்டிருந்தாங்களே, அவங்க ஃபோன் பண்ணி திரும்ப சிலையெல்லாம் வந்துருச்சுங்க, உங்களுக்கு வேணுமான்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்னன்னா இவங்க முருகர் நான் ஆல்ரெடி ஆர்டர் போட்டேங்க, அப்போ எனக்கு முருகர் வேண்டாம், வள்ளி தெய்வானை அம்மா மட்டும் எனக்கு கொடுங்க அப்படின்னு இங்கே வந்து வள்ளி தெய்வானை அம்மாவும் ஆர்டர் போடுறாங்க.
என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, கரெக்டாக இப்போ கந்தசஷ்டி வந்துச்சு இல்லையா, அந்த சஷ்டிக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா முருகரும் வள்ளி தெய்வானி அம்மாவும், முருகர் ஒரு பக்கத்துலேருந்து வராரு, வள்ளி அம்மா தெய்வானி அம்மா இன்னொரு இடத்துல இருந்து வராங்க. கரெக்டாக மூணு பேரும் ஒரே நாளில் வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. எவ்வளோ ஆச்சரியமா இருக்குல்ல. ரொம்ப நாள் ஆசை இல்லையா, அது எவ்வளோ பெரிய ஒரு கனவாக இருந்திருக்கும்ல அவங்களுக்கு. நல்ல அழகான முறையில் அபிஷேகங்கள்லாம் செய்து கண்ணார சந்தோஷப்பட்டிருக்காங்க. ஏன்னா இது நீண்ட நாள் ஆசை. இது எல்லாமே அவங்க வேல்மாறல் படித்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஒரு ஒரு நிகழ்ச்சியுமே அவங்களுக்கு வந்து ஒன்றொன்னா நடக்க ஆரம்பிக்குது.
ஒரு சின்ன தகவலை சொல்லிடுறேன். இப்போ நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா முருகர் வள்ளி தெய்வானி அம்மாவோட இருக்காங்க 6 இன்ச்சில். அதோட பாலமுருகன் இருக்கார். முருகர் மட்டுமே என்ன கூட ஆர்ச்சோட வந்து சேவர் கொடி வேலோட மயிலோட வந்து சேர்ந்து இருக்கிற முருகரும் இருக்கார். உங்களை யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற இடத்த விட நீங்கள் கம்பேர் பண்ணும்போது நான் ரொம்ப குறைந்த விலையில் கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா எல்லாருடைய இல்லங்களுக்கும் முருகப்பெருமான் போகணுன்றதான் என்னுடைய ஆசையும் கூட.
அதோட இவங்க சஷ்டி விரதம் இருக்கணும்னு ஆரம்பிச்சதுல 2 நாளுக்கு மேலே அவங்களால இருக்க முடியல, வீட்டு தூரமாயிடுறாங்க. ஆனால் அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. வெளியே இன்னொரு இடத்துல வந்து வேலை வந்திருக்கு போல. அந்த வேலைக்கு நீ போயிட்டு விரதம் இருந்துக்கிட்டு நீ வந்து பூஜை பண்ணணும்னா உனக்கு கஷ்டம் அப்படின்னு அந்த நேரத்தில் தான் எனக்கு இப்படி ஆயிருக்கு போல. ஏன்னா அவங்க சொல்கிறாங்க, மாசத்துல 1 இல்லை 2 தடவை தான் எனக்கு ஆகும். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 3 தடவைக்கு மேலே எனக்கு வீட்டு தூரமாகி அதுக்கே நான் வந்து அழுதுகிட்டே இருந்தேன். முருகா, நீ எனக்கு ஏன் இவ்வளோ சோதனைக்கு மேலே சோதனை கொடுக்குற, நான் வந்து ஆசையாக உனக்கு பூஜை பண்ணி பார்க்கறதுக்குள்ள ஒரு 48 நாள் முடியறதுக்குள்ள கிட்டத்தட்ட 60 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு அவங்களுக்கு. அப்போ ஒரு நாள் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு இவங்க அழுதுருக்குறாங்க. அப்போது இரவு கனவுல சிவபெருமான் வந்து காட்சி கொடுத்துருக்காரு. எப்படி வந்திருக்காரு அப்படின்னா, அவங்க சொல்கிறாங்க, நான் இது வரைக்கும் சிவன் கோயிலுக்குன்னு போனால் ராசியே இல்லையா. அவங்க சொல்கிறாங்க, எந்த சிவன் கோயிலுக்கு நான் போனாலும் அப்போ கோவில் மூடி இருக்கும், திரை போட்டு இருக்கும், என்னவோ தெரியல, எனக்கு எப்பவுமே வந்து சிவனுக்கும் எனக்கும் ராசியே இல்லாத மாதிரி எப்போ கோயிலுக்கு போனாலும் சிவபெருமானை என்னால் கண்ணார பார்க்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது கனவுல வந்து ஒருத்தவங்க வந்து கையில் ஆரத்தி தட்டு கொண்டு வராங்களாம், இவங்களும் கூட வராங்களா, நீங்கள் வா அப்படின்னு சொல்லி அந்த ஆரத்தி தட்டை இவங்க கையில் கொடுக்குறாங்களா. இவங்க 2 பேரும் சேர்ந்து இப்படி வானத்தை பார்த்து ஆரத்தி எடுக்கிறாங்களாம். பார்த்தா வானத்தில் சிவபெருமான் அப்படி ஆசீர்வாதம் பண்ணுறது போல சிவபெருமான் காட்சி கொடுக்குறாரு வானத்தில். இவங்க அப்படியே அழகாக ஆரத்தி எடுக்கிறாங்க. எவ்வளோ ஒரு அற்புதமான காட்சியில் ஆரத்தி எடுத்துட்டு அங்கேயே அப்படியே ரோட்லேயே வந்து சாஷ்டாங்கமாக விழுந்து இவங்க ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஒரு கனவு. நம்ம அழுதுகிட்டே வந்து முடியலேன்னு அழுதுகிட்டு நம்ம படுத்தா இப்படி ஒரு காட்சி நம்ம கனவுல வந்திருக்கு. சிவபெருமானும் முருகரும் ஒன்று தான், அவருடைய மகன் தானே இவரு, சரி எப்படியோ வந்து சாமி நம்ம கனவுல வந்து இவங்க காட்சி கொடுத்துருக்காங்களே அப்படின்னு அது வரைக்கும் இவங்க சந்தோஷப்பட்டிருக்காங்க. அழகாக இவங்க 48வது நாள் விரத முறையை அழகாக இருந்து முடிச்சிட்டாங்க. 48வது நாளும் காலையிலேருந்து இவங்க எதுவுமே சாப்பிடலங்க. முருகருக்கு காலையிலே அபிஷேகம் செய்து முடிச்சிட்டாங்க. அபிஷேகம் செய்யும் போது அவங்க ஒரு இமேஜ் ஃபோட்டோஸ் எனக்கு அனுப்புனாங்க பாருங்களேன். அதாவது அலங்காரம் பண்ண ஃபோட்டோஸ் வந்து பார்த்தா முகம் சிரித்த முகம் மாதிரி இல்லை, ஆனால் அபிஷேகம் பண்ணும்போது மட்டும் முகம் 3 பேருக்கும் அழகாக சிரித்த மாதிரி இருக்குது. இதை நீங்கள் எத்தனை பேர் நோட் பண்ணுறீங்கன்னு கவனிங்க. உங்கள் வீட்டில் கூட பாருங்கள், பால் அபிஷேகம் செய்யும் போது முருகனோட முகம் அப்படியே சிரித்த முகமாக மாறும்.
இது வந்து நம்ம நல்லம்பாக்கம் சிவன் கோயிலில் நமக்கு போவோம்ல, அங்கே முருகருக்கு பாலபிஷேகம் செய்வது மட்டும் முகம் அப்படியே மலர்ந்த முகமாக சிரித்த முகமாக மாறும். அதே போல் ஒரு காட்சி தான் அவங்களுக்கும். அவங்க வீட்டில் வந்து அபிஷேகம் செய்கிறாங்க. கரெக்டாக 48வது நாள் அபிஷேகம் செய்கிறாங்க. முகம் அப்படியே சிரித்த முகமாக உன்னோட பூஜையை நான் ஏற்றுக்கிட்டேன்ற மாதிரி அவ்வளோ அழகாக வந்து சந்தோஷத்தோடு அந்த அபிஷேகத்தை இவங்க செய்து முடிக்கிறாங்க. அதோட செய்து முடிச்சுட்டு அந்த பூஜையெல்லாம் நிறைவு பண்ணிட்டு முருகா என் பூஜையை நீ ஏற்றுக்கிட்டியான்னு பார்க்கும்போது தீபச்சுடரில் அழகாக வேல் போன்ற ஒரு காட்சி. இது வரைக்கும் எனக்கு அப்படி காட்சி கிடைக்கவே இல்லை இந்த 48 நாளில். ஆனால் இன்னைக்கு எனக்கு கிடைச்சிது சிஸ்டர். எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. அதோட நான் சாப்பாடெலாம் செஞ்சு எடுத்துக்கிட்டு வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அவங்க கோவிலுக்கு போகிறாங்க. இங்கே தான் முருகரே அற்புதம் நிகழ்த்துறாரு. என்னன்னா இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சாப்பாடெலாம் நான் கொண்டு போகிறேன் அப்படின்னா அதை வாங்கிக்கிறதுக்கு எல்லாரும் கொஞ்சம் யோசிப்பாங்க. ஒரு சில இடங்கள்ல இன்னமும் ஜாதியெல்லாம் பார்க்குறாங்க இல்லையா, அதனாலே என்னவோ தெரியல இவங்க ரொம்ப தயங்கிக்கிட்டே போயிருக்காங்க. நம்ம சாப்பாடு கொண்டு போகிறோம், ஆனால் அதை வாங்கிப்பாங்களா, இங்கே வரவங்க எல்லாம் பெரிய இடத்த ஆளுங்க போல் வருவாங்க, நம்ம கொடுக்குற சாப்பாடெலாம் இவங்க வாங்கிப்பாங்களா, இருந்தாலும் ஆசை நமக்கு வந்து எப்படியாவது அன்னதானம் பண்ணணுன்ற ஒரு ஆசை இல்லை. அதனால என்ன பண்ணுறாங்க, லெமன் சாதம் போல் செய்து எடுத்துகிட்டு தொன்னையெல்லாம் எடுத்துக்கிட்டு இவங்க கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போனால் என்ன ஆச்சரியம்னா, கிட்டத்தட்ட ஒரு 30-40 குழந்தைங்க பசங்க, எங்கேருந்து தான் அந்த பசங்க வந்தானுங்கன்னே தெரியல, அவ்வளோ பேர் அங்கே கோவிலில் தான் விளையாடிக்கிட்டு இருக்கானுங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. நாங்கள் போயிட்டு சாமிக்கு கொஞ்சம் கொஞ்சம் தொன்னையில் போட்டு வச்சது தான் எனக்கு தெரியும், மீதியெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. அவனுங்களாம் அழகாக வந்து போட்டு எடுத்து எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. எனக்கு வந்து என்ன பண்ணுறது தெரியல, அப்படியே அப்படியே ஒரு பக்கம் ஓரமாக நான் நிற்கிறேன். அவனுங்களே எல்லாம் பண்ணிட்டு, அது மட்டும் இல்லை, நான் கொண்டு போன கற்பூரம்லாம் கொண்டு போயிருந்தேன். அவனுங்களே என் கூட இருந்து எல்லாத்தையும் பக்கத்தில் இருந்து ஒரு ஒரு சாமிக்கும் கற்பூரம் ஏற்றி இந்த பிரசாதம் எல்லாம் நைவேத்தியம் பண்ணுற வரைக்கும் என் கூடவே இருந்த அந்த குழந்தைங்க எனக்கு அவ்வளோ உதவியாக இருந்தாங்க. ஏன்னா காலையிலேருந்து நான் சாப்பிடல, ரொம்ப டயர்டாகவும் இருந்தேன். ஆனால் அந்த சோர்வெல்லாம் எனக்கு எங்கே போச்சுன்னே தெரியல. குழந்தைங்க அவ்வளோ அழகாக என் கூட இருந்து அந்த சாப்பாடெல்லாம் அவங்க சாப்பிட்டு முடித்தாங்க. என்ன நான் கொண்டு போகிற பிரசாதம் காலியாகுமா இல்லையா நான் பயந்துக்கிட்டு போனேன். ஆனால் எல்லாமே குழந்தைங்க வாங்கி சாப்பிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அங்கே வந்த எல்லா குழந்தையும் எனக்கு முருகனாக தெரிஞ்சாங்க அப்படின்னு வந்து ரொம்ப பூரிப்போடு அந்த சகோதரி சொல்லியிருந்தாங்க. நீங்கள் 48 நாட்கள் விரதம் இருக்கிறது பெருசு இல்லைங்க, 48வது நாள் உங்களால் முடிஞ்சது ஒரு 2 பேருக்காவது நீங்கள் அன்னதானம் கொடுத்து பாருங்களேன், அதில் கிடைக்கிற ஒரு மன மகிழ்ச்சி சந்தோஷம் வேறு எதுலேயுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதோட இவங்க பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வரதுக்குள்ள ஒரு பையன் ஓடி வரானா, ஓடி வந்து எனக்கு சாப்பாடு இல்லையே அப்படின்னு கேட்டானா. இவங்க வந்து கையில் வந்து பர்ஸும் கொண்டு போகலையா, ஃபோன் எதுவுமே இவங்க கொண்டு போகலையா. என்ன தம்பி நீ நேற்றுக்கு சாப்பாடு கேட்குறியா, என்கிட்ட எதுவுமே இல்லையே அப்படின்னும் போது இன்னொரு ஒரு பையன் வந்து இங்கே சாமி கிட்ட வச்சிருந்த பிரசாதம் இருக்குது, ஐயப்பன் கிட்ட வச்சுருந்தாங்களாம், அந்த பிரசாதம் கொண்டு வந்து இந்த பையனுக்கு கொடுத்து இதை சாப்பிடு அப்படின்னாங்களாம். அது எப்படியோ ஒரு வழியாக வந்து அங்கேருந்த பசங்க எல்லாரும் வயிறு நிறையிற அளவுக்கு நான் சாப்பாடு கொடுத்துட்டேன், அப்பா ரொம்ப நிம்மதியாக போச்சு அப்படின்னு வந்து இவங்க பெருமூச்சு விட்டுருக்காங்க. ரொம்ப மனநிறைவோட அந்த 48 நாட்கள் வேல்மாறல் விரத முறையை அவங்க இருந்து முடிச்சிருக்காங்க. 25 வருஷமாக ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையிலேருந்து இடம் பிரச்சனையும் அவங்களுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு. இது போன்ற அற்புதங்கள் பல அற்புதங்கள் வேல்மாறல் நிகழ்த்திக்கிட்டு இருக்கு. நீங்களும் வேல்மாறல் படிங்க. படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க எனக்கு எதுவுமே நடக்கலைன்னு சொல்லி யாரும் கவலைப்படாதீங்க. எல்லாத்தையும் முருகன் பார்த்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் அற்புத அதிசயங்கள் நடக்க தான் போகுது. சரிங்க, இன்றைய வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவணபவ.